Hello students, welcome to EC concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9th topic syllabus பார்த்தீங்கன்னா, வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையெச்சம் வினையால் அணையும் பெயர் தொழிற்பெயரை உருவாக்கல் அப்படின்ற ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை தான் நாம வந்து இந்த வீடியோல நாம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். அந்த கிளாஸஸ் எல்லாமே நம்மளுடைய சேனல்ல இருக்குது. ஸோ அதையும் நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அப்படி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னன்னு சொல்லிடுறேன் ஒவ்வொருத்துலையும். ஓகேவா? ஒவ்வொரு ஒரு 10 கொஸ்டின் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே ஆன்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். மகிழ் என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர். ஸோ மகிழ் அப்படின்றது இங்க உங்களுக்கு வேர் சொல்லுன்னு தெரியுது. மகிழ்ச்சியோட வேர் சொல் என்ன? மகிழ். மகிழ்தலுடைய வேர் சொல் என்ன? மகிழ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகிழ்ந்தோருடைய வேர் சொல் என்ன? மகிழ். மகிழ்ந்தாருடைய வேர் சொல் எல்லாமே நமக்கு வந்து மகிழ் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு வேர் சொல் இங்க தெரிஞ்சாச்சா? இப்ப என்ன கேட்காங்கன்னா வினையால் அணையும் பெயர் என்னன்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ வினையால் அணையும் பெயர்னா சொல்லப்பட்ட ஒரு வினையாலேயே அவங்கள குறிக்கிறது. ஓகேவா? இப்போ ஒரு நிகழ்ச்சி வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு கதை எழுதுறீங்க, ஒரு நிகழ்ச்சி வந்து அங்க நடக்குது, ஏதோ ஒரு ஆக்ஷன் அந்த இடத்துல நடந்துச்சு. ஓகேவா? ஸோ அந்த ஆக்ஷனை பற்றி ஒருத்தர் வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு. ஸோ அப்போ வந்து இப்போ என்ன சொல்லுவாங்க? பார்த்தவர் பார்த்தவர் இந்த விதம் தெரிவித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆக்சுவலா அவர் அந்த நிகழ்ச்சியை பார்த்ததுனால அவருடைய பெயரே பார்த்தவர் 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 கூறிய விவரமாவது அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கும் இல்லையா? ஓகேவா? சோ சென்றவர் இல்லைன்னா வந்து படித்தவர் அப்படின்ற மாதிரி அந்த வினை படித்தல் அப்படின்ற வினை, சோ படித்து அப்படின்ற அந்த வினை வந்து அந்த பர்சனுக்கே மாறி வருது. இங்க பாருங்க, மகிழ்ந்தோர் அப்படின்றது மகிழ்ச்சி அப்படின்றது அந்த ஒரு குரூப்புக்கே மாறி வருது. இப்போ அவங்கள சொல்லும் போது அவங்க குரூப்புக்கு வந்து வேற ஏதாவது பேர் வச்சுக்கலாம், அந்த ஊரார் இந்த ஊரார் அவங்க இவங்கன்னு சொல்லிருக்கலாம். ஆனா மகிழ்ந்தோர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ அதான் வந்து வினையால் அணையும் பெயர். ஓகேவா? அந்த வினையால் அவங்களுடைய பெயர் வந்து அணைந்திருக்குது. ஓகே, சோ இதான் வந்து வினையால் அணையும் பெயர், மகிழ்ச்சி அப்படின்றது, மகிழ்ந்தோர் அப்படின்றது. கரெக்டா? சோ இப்போ நீங்க அடுத்த வினையால் அணையும் பெயர் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாமே. சோ இங்க பாருங்க, உன் அப்படின்ற வேர்ச்சொல் கொடுத்துட்டு வினையால் அணையும் பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ என்னது? உண்ணுதல், உண்ட இல்ல, அந்த வினையால அணையப்பட்ட ஒரு பேர் அப்படின்றத நமக்கு மீனிங். அப்போ உண்கின்றவன், அதாவது ஒரு பர்சனை மையப்படுத்தி வரும், இல்லைன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை மையப்படுத்தி வரும், இல்லைன்னா ஒரு ஆணையோ பெண்ணையோ நபரையோ மையப்படுத்தி வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கொடு என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர். அகைன் வினையால் அணையும் பெயர் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து கொடுத்து வராது, கொடுத்தது வராது, கொடுத்தல் வராது. கொடுத்தல் வந்து தொழிற்பெயர், கொடுத்தோர். ஓகேவா? ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். ஓகே, பேசு அப்படின்றதோட வினை முற்று கேட்டிருக்காங்க. வினை முற்று அப்படின்னா ஒரு வினை முற்றுனா முடிந்தது, முற்று பெற்று வரக்கூடியது, முடிந்து வரக்கூடியது, அவ்வளவுதான். பேசு அப்படின்றது பேசினான் அப்படின்னா, பேசினான்னா பேசி என்ன பண்ண, பேசினான், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஓகேவா? அதான் வந்து பாத்தீங்கன்னா வினை முற்று அப்படின்றது. பேசிய அப்படின்னா பெயரச்சம்ல வரும், நம்ம ஆல்ரெடி அதுவும் வரும். பெயரச்சம் அப்படின்னா என்னன்னா, இப்ப பேசிய அப்படின்னு சிம்பிளா சொல்லணும்னா இந்த யா இ பிளஸ் ஆ, ஆ சவுண்ட்ல முடிஞ்சாலும் நமக்கு வந்து பெயரச்சம் அப்படின்னு சொல்லிடலாம். இது எச்சம்னா முடியல அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ இது எப்படி முடியும்னா பேசிய பையன், பேசிய மாணவன், பேசிய மாணவி, இப்படிதான் முடியும். அதாவது ஒரு பெயர் சொல்லை கொண்டுதான் முடியும். அதனால அது வந்து பாத்தீங்கன்னா பெயரச்சமா இருக்குது. ஓகேவா? பேசுதல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தள்ள முடியுது, தொழிற்பெயர். என்ன நமக்கு எங்கேயாவது பாத்தீங்கன்னா நீங்க ஆன்சர் பண்றீங்க தொழிற்பெயர். பேசி அப்படின்றது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வினையெச்சம். ஏன் வந்து வினையெச்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இன்னொன்னு சொல்றேன், பேசு ஆர் பேசி. இந்த பேசி வந்து ஈ சவுண்டோ ஊ சவுண்ட்லயோ கடைசியில முடிஞ்சீங்கன்னா அது வந்து வினையெச்சம் சொல்லுவோம். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இப்ப பேசி அப்படின்றது ஒரு வினை சொல்லை கொண்டு மட்டும்தான் முடியும். எப்படி வந்து பேசிய அப்படின்றது ஒரு பெயர் சொல்லை மட்டும்தான் கொண்டு முடியுமோ அதே மாதிரி பேசிய, பேசி அப்படின்றது பேசி முடித்தான். ஓகேவா? முடித்தல் அப்படின்ற ஒரு வினை. ஓகேவா? சோ பேசி முடித்தான், பேசி மகிழ்ந்தான், ஓகேவா, பேசி சென்றான் அப்படின்ற கொண்டுதான் முடியும். அதனால அது வந்து வினை எச்சமா இருக்கு. ஓகேவா? இந்த ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும். அப்ப இது வந்து நமக்கு என்னது? வினை முற்று. இப்ப வினை முற்று தெரிஞ்சாச்சு, பெயரச்சம் தெரிஞ்சாச்சு, வினையச்சம் தெரிஞ்சாச்சு, தொழிற்பெயர் தெரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து வினையாளனையும் பெயர் தெரிஞ்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 கொஸ்டின்ல எல்லாம் கவர் ஆயிட்டு இன்னும் ஒரு 5 கொஸ்டின் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிரும். அதுக்கப்புறம் எல்லாமே நீங்க தான் ஆன்சர் சொல்ல போறீங்க. கான் என்னும் வேர் சொல்லின் பதம் அறிக. ஓகேவா? சோ கான் அப்படின்னா, சோ இது வந்து ஜஸ்ட் பதம் தான், கானோடைய பதம். கான்னா உண்டேன்னு வருமா? சோ கான்னா பாக்குறது அப்படிதானே, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. பார்ப்பேன் இல்லை. ஓகேவா? பார்ப்பேன் வந்து பார் வரும், இதுக்கு உண்டேன் தான் கான் வரும். ஸோ அதனால சொன்னேன், அந்த ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு இன்னும் பிரயோஜனமா இருக்கும். ஓகேவா? ஸோ பரவாயில்ல. இது கற்பேனுக்கு வந்து கல் வரும். ஓகேவா? கல் வரும். உண்டேன் வந்து பார்த்தீங்கன்னா உன் வரும். ஸோ அப்போ நமக்கு இதுவும் தவறு. B is the right answer. Next question, வேர் சொல்லின் வினை முற்றை காண்க. ஓகேவா? ஸோ இப்போ சொல்லுங்க, வினை வந்து முற்று பெற்று வருது. ஓகேவா? இப்போ பாடிய அப்படின்னா அது வந்து முடியல. ஓகே, ஸோ பாடிய என்ன? பாடிய பையனா, பாடிய பொண்ணா, பாடிய மாணவனா, பாடிய மாணவியா அப்படின்னு சொல்லிட்டு பாடிய அப்படின்னு எச்சமா நிக்குது. இப்போ வந்து அது வந்து பாத்தீங்கன்னா பாடினால் அப்படின்னா முடிஞ்சுச்சு. அதுலயே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துருச்சு. ஓகே, யாரோ ஒரு பொண்ணு பாடு இருக்குது அப்படின்ற மாதிரி மீனிங் வந்துருச்சு. அப்படிதானே பாடினால் அப்படின்றது. ஸோ அதான் வினை முற்று பெற்று விட்டது. பாடுதல் அப்படின்ற வினை வந்து முற்று பெற்று விட்டது. Answer D is right answer. ஏவல் வினை முற்று சொல். ஓகேவா? ஸோ ஏவல் வினை முற்று செல் அப்படின்றது ஒன்றும் இல்லை. ஒரு ஏவல் வினைமுற்று is also equal to வேர்ச்சொல் தான். ஏன்னா நான் வேர்ச்சொல் வந்து ஒரு கட்டளை சொல்லாக இருக்கும். அப்படின்னா இதை பண்ணு, இதை செய், ஓடு, நட, அந்த மாதிரி இருக்குமா? ஸோ இது பாருங்க, ஓடு அப்படின்னு தான் நமக்கு வந்து இருக்கும். கரெக்டா? இதுல இருக்கிறதுலயே ஓடு அப்படிதான் நமக்கு. ஸோ இது ஆல்சோ நமக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு வேர் சொல் தான். ஓகேவா? நெக்ஸ்ட், ஓடு என்ற வேர் சொல்லின் வினையெச்ச தொடர் எது? வினையெச்சம். ஓகேவா? ஓடி ஒரு வினையை கொண்டு முடிந்திருக்கணும். வந்தால் அப்படின்றது ஒரு வினையை கொண்டு முடிந்துள்ளது. ஓடி வந்தாள், ஓடி சென்றாள். ஓகேவா? அப்போ ஓடி தான் நமக்கு வந்து. ஸோ உங்களுக்கு சிம்பிளா ஞாபகம் வைக்கணும்னா முடியக்கூடிய இடத்துல ஈயோ ஊவோ வச்சு முடிஞ்சா நமக்கு இங்க இந்த டி வந்து பாத்தீங்கன்னா டி இட்டு பிளஸ் ஈல முடிஞ்சிருக்குது. அப்போ ஈல முடியுதா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து வினை எச்சம். ஓகேவா? இங்க பாருங்க, ஓடிய அருணா, யா ஆ சவுண்ட்ல முடியுது. அப்போ நமக்கு வந்து ஓடிய அருணா தான் வரும். ஓகேவா? ஓடிய ராமன் வரும். ஸோ ஓடிய குதிரைன்னு வரும். ஒரு பெயர் சொல்லை கொண்டுதான் முடியும். வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. கொடு, கொடுனா கொடுத்தோர். உன் என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயர் தருக. தொழிற்பெயர்னா அல் தல் வீதியில முடியணும். தல் அல் வீதியில முடியணும். ஆல்ரெடி சொன்ன. இப்ப உண்ணல் அதான் கரெக்டானது. அப்படின்னா உண்டால் அப்படின்றது வினை முற்று, உண்டு அப்படின்றது வினை எச்சம், உண்ட பெயர் எச்சம். புரிஞ்சா இப்ப எல்லாமே? உண்டால் அப்படின்றது நமக்கு என்னன்னா வினை முற்று. ஓகேவா? ஆனா வினை முற்று பெற்றுள்ளது. அப்போ நமக்கு என்ன மீனிங் வந்து யாரோ ஏதோ ஒரு பொண்ணு சாப்பிட்டு இருக்குது, ஏதோ ஒரு பொண்ணு சாப்பிட்டு முடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி மீனிங்ல வரும். சோ உண்டு அப்படின்றப்ப நமக்கு வந்து உண்டு என்ன பண்ணா, உண்டு மகிழ்ந்தாளா, உண்டு வயிற்றை நிரப்பினாளா, ஓகேவா, ஏதோ ஒண்ணு. அப்போ உண்டு மகிழ்ந்தாள் அப்படின்னா அந்த மகிழ்ந்தாள் அப்படின்றது ஒரு வினையச்சம். ஓகேவா? சோ அதை கொண்டு சாரி வினை அதை கொண்டு முடித்தனால வினையச்சம். உண்ட அப்படின்றது உண்ட யாரு? உண்ட ராமனா, உண்ட சீதையா, உண்ட அருணாவா, உண்ட மீனாவா, உண்ட பையனா, மாணவனா, ஸோ அப்படி முடிகிறது பேரச்சம். ஸோ இனிமே உங்களுக்கு டவுட் வராது. இனிமே நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டா போயிடலாம். ஸோ பதி என்ற வேர்ச்சொல்லின் வினையச்சம். அப்போ நீ ஒன்னும் பார்க்கண்டா, லாஸ்ட் நமக்கு எதுல முடியணும்? ஈ இல்லைன்னா ஊல முடியணும். பதிந்து ஊல முடியுது, கரெக்டா? அப்போ C is the right answer. Next, ஓடு என்ற வேர்ச்சொல்லின் பெயரச்சமும் வினையச்சமும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓடு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓடிய ஓடு. ஸோ ரொம்ப ஈஸி. என்ன பண்ணலாம்? இது வந்து ஆ சவுண்ட்ல முடியுது, பெயரச்சம் டிக்கு. இது வந்து ஈ சவுண்ட்ல முடியுது. ஓகே, வினையச்சம் முடிஞ்சு, அவ்வளவுதான். நெக்ஸ்ட், வேர் சொல்லின் தொழிற்பெயரை எழுதுக. ஸோ நட அப்படின்றது தல், நடத்தல். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஒருத்தல் வினையால் அணையும் பெயர் எழுதுக, ஒருத்தார். ஸோ இது முக்கியமானது, பார்த்துக்கோங்க. ஓகேவா? நமக்கு எல்லாமே ஆர், ஆன், அன், அல் அப்படி கொண்டு முடியும், நமக்கு ஈஸியா பண்ணிடலாம். ஓகே, அடுத்தது மலை என்ற வேர் சொல்லின் வினை எச்சத்தை தேர்க. மலை வினை எச்சம், வினை எச்சம் நமக்கு என்னது போடும்? இ உ சவுண்டு முடியும். அங்க எங்க இருக்குது? தூ இத்து பிளஸ் உ, அது என்ன? தூ வந்து இத்து பிளஸ் உ, உ சவுண்டு முடியுது. So that's right answer. வேர் சொல்லுக்குரிய தொழிற்பெயரை எழுதுக. வேர் சொல்லுக்குரிய தொழிற்பெயரை எழுதுக. ஸோ கொடு அப்படின்றது கொடுத்தல் அப்படின்ற தொழிற்பெயர்ல இருக்குது. ஓகேவா? கொடு அப்படின்றது கொடுத்தல் அப்படின்ற தொழிற்பெயர்ல இருக்குது. முடிஞ்சு.
அஞ்சு என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை கண்டறிக. அஞ்சு என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை கண்டறிக. அஞ்சு, அஞ்சினர். ஓகேவா? அருள முடிஞ்சிருக்கா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வா எனும் வேர்ச்சொல் கொண்டமையும் வினையால் அணையும் பெயர். சோ வந்தவர். ஓகேவா? இதுலயுமே கூட அஞ்சினர் எப்படின்னு கரெக்டானு தெரியல, அஞ்சினவர் வரும். ஓகேவா? அஞ்சினார் வராது, அஞ்சினவர் அப்படிதான் வரணும். இது ஒரு சின்ன பிழை இருக்குது, இதை பாத்துக்கோங்க. ஓகேவா? அஞ்சினவர் தான் வரணும். இதுல பாத்தீங்கன்னா வந்தவர் வரும், வந்தார் அதெல்லாம் வந்து தப்பு. ஸோ வந்தவர், ஸோ அவரை வச்சு நம்ம என்ன இப்ப நம்ம அடுத்தது நம்ம அவரை வச்சு எழுதும் போது வந்தவர் இதை சொன்னார். ஓகேவா? வந்தவர் இதை, ஸோ அவர் வந்து ஏதோ ஒரு இது இருக்குது, இப்போ அந்த பெயரா மாறிச்சு, அந்த செஞ்ச வினையே அவருக்கு வந்து பெயரா மாறிச்சு. அதான் வினையால் அணையும் பெயர் அப்படின்றது. ஓகேவா? வந்தவர். வாழ் என்பதன் தொழிற்பெயர் வந்து வாழ்க்கை, முக்கியமானது. வாழ் என்பதன் தொழிற்பெயர் வந்து வாழ்க்கை. ஓகேவா? இது முக்கியமானது. தொழிற்பெயர் பார்த்தோம்னா நீங்க வந்து வாழ்தல் போட்டுறாதீங்க, வாழ்க்கை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிடி என்பதன் சொல்லின் வினை எச்சம். வினை எச்சம்னா என்ன? ஈ ஊ சவுண்ட்ல முடியும். ஊ சவுண்ட்ல முடியுதா? பிடித்து. இது என்ன? பெயரச்சம். பிடித்தல் தொழிற்பெயர். பிடித்தால் வினை முற்று, பெயரச்சம், வினையெச்சம், தொழிற் பெயர். ஓகேவா? புரிஞ்சா எல்லாமே ஈஸி. ஸோ நட என்னும் வேர் சொல்லின் வினை முற்று, வினை முடி நடக்கிறது, முடிஞ்சுச்சு. நடத்தல் தொழிற்பெயர், நடந்த பெயரச்சம், நடந்து வினையச்சம். ஓகே. வா என்னும் சொல்லக்கூடிய பெயரச்சம் வந்த. ஓகேவா? வருதல் தொழிற்பெயர், வந்து வினையச்சம், வந்தான் வினை முற்று. புரிஞ்சா? படி என்ற பெயர் சொல்லின் பெயரச்சம் ஆல்ரெடி வந்தாச்சு. சாரி, வினைமுற்று கேட்டிருக்காங்க. வினைமுற்று வந்து படித்தான், முடிஞ்சுச்சு. ஓகேவா? வினையாளனையும் பெயர் கேள் அப்படின்னா கேட்டவர். ஓகேவா? கேட்டவர். சோ அடுத்தது என்ன? அகைன் அகைன் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ திரும்ப திரும்ப எக்ஸாம்பிள் போனா உங்களுக்கு புரிஞ்சுக்க நினைக்கிறேன். என்ன? கேட்டனா பெயரச்சம், கேட்டானா வினைமுற்று, கேட்டுனா வினை, சாரி, கேட்டுனா வினையச்சம், கேட்டுனா பெயரச்சம், கேட்டான் அப்படின்றது வினைமுற்று. அடுத்து பாருங்க, சுடு என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. சுடு அப்படின்றது சுடுதல், அதான் தல் இல்லைன்னா அல் சவுண்ட்ல முடியணும் தொழிற்பெயர். ஓகேவா? சுட்டான் அப்படின்றது வினை முற்று, சுட்ட அப்படின்றது பெயரச்சம், சுட்டு அப்படின்றது வினையச்சம். தா என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் தருக, தருதல். ஓகேவா? தந்தான் அப்படின்னா என்னது? வினை முற்று. தந்த அப்படின்னா என்னது? பெயரச்சம். தந்து அப்படின்னா வினையச்சம். எல்லாமே இருக்குது. ஓகே, பாத்துக்கோங்க. கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்க. கொடு வினையால் அணையும் பெயர் கொடுத்தோர், கொடுத்தார் வராது. ஓகேவா? கொடுத்தோர். ஓகேவா? சோ இந்த வித்தியாசம் புரியுதுல உங்களுக்கு என்ன சொல்றேன்னு? ஃபைன். நெக்ஸ்ட், நட என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர் நடத்தல். இதெல்லாம் ஈஸி. ஓகேவா? நடவே கொடுத்துருக்காங்க, அது எப்படி வரும்? ஸோ நடந்து, நடத்து. நடத்து அப்படின்றது ஏவல் வினைமுற்றுல வரும். ஓகேவா? நடத்து அப்படின்றது ஏவல் வினைமுற்றுல வரும். நடந்து அப்படின்றது வினை எச்சத்துல வரும். ஃபைன். வேர் சொல்லின் வினைமுற்றை காண்க. குமை வினைமுற்று, குமைந்தன. ஓகேவா? ஸோ வினை வந்து முற்று பெற்றது. குமைந்தனா இப்போ உங்களுக்கு மீனிங் வந்துருச்சாங்க, ஏதோ அங்க எல்லாருமே ஏதோ ஒரு அக்ரிணை பொருள் வந்து குமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
கான்னா வேர் சொல்லிட்டு வினைமுற்று கண்டான். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம கண்டான் கொடுத்துட்டு அங்க கான் வந்து கேட்டிருந்தாங்க, அப்படிதானே? ஸோ அதுக்கப்புறம் கண்டவன்னா என்ன வரும்? வினையால் அணையும் பெயர் வரும். ஓகேவா? கண்டுனா வினை எச்சம் வரும். ஃபைன், ஊ சவுண்ட்ல முடியுது. கல் என்னும் வேர் சொல்லின் பெயரச்ச சொல்லை கண்டறிக. கல், ஸோ கல்லுடைய பெயரச்ச சொல் கற்ற, ஆ சவுண்ட்ல முடியுது. கரெக்டா? கற்றான் அப்படின்னா வினை முற்றுல முடியும். அப்படிதானே? கற்று அப்படின்னா கற்று என்ன பண்ணா அப்படின்றப்ப வினை எச்சத்துல முடியும். ஓகேவா? கல்வி வராது. உரை என்னும் வேர் சொல்லின் உரை என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயர். உரை வந்து பாத்தீங்கன்னா உரையாமை, உரைத்தல் வந்திருந்தாலும் கரெக்ட் தான். உரையாமை அப்படின்றது ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை தொழிற்பெயர் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ உரை வந்து பாத்தீங்கன்னா உரைத்தல் வந்து தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர் வரும். ஸோ நமக்கு இங்க வேற எதுவும் இல்லைனால அதான் பெஸ்ட் ஆன்சர். தொழிற்பெயரை சுட்டுக. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. இத்துறையில் அமைந்த தொழிற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ கேடு தான் நமக்கு வந்து தொழிற்பெயர். ஓகே, மது நாட்டுக்கு வீட்டுக்கு இல்ல, கேடு தான் நமக்கு வந்து தொழிற்பெயர். ஸோ ரொம்ப ஈஸியான கொஸ்டின். வேர் சொல்லை கொடுத்து வினையாளனை பெயர் நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் நீங்க சொல்லுங்க. தா என்ன வரும்? தந்தவர். கரெக்ட். ஓகேவா? தந்தார் வராது. தந்தான் அப்படின்னா வினை முற்று, தந்த பெயரச்சம், தந்து வினையச்சம். வா என்ற வேர் சொல்லி வினை முற்று வந்தாள் அப்படிதான். வினை வந்து முற்று பெற்றுவிட்டது, ஏதோ ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. வந்த பெயரச்சம், வந்து வினையச்சம், வந்தவர் வினையாளனையும் பெயர். காலங்காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியையும் மறைந்து வரும் பெயரச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வந்தது வினைத்தொகை. ஸோ வினைத்தொகை என்ன தெரியுமா? காலம் காட்டும் இடைநிலையும், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஊறுகாய், இல்ல வந்து பாத்தீங்கன்னா விரிநீர். நான் ஊறுகாய் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓகேவா? ஊறுகாய் வந்து பாத்தீங்கன்னா காலம் காட்டும் இடைநிலை இங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அதாவது நடந்தான் அப்படின்னா இங்க நடந்து பிளஸ் இத்து, நட பிளஸ் இத்து இன்னானது விகாரம் பிளஸ் இத்து பிளஸ் ஆன்னு வரும். ஓகேவா? இந்த இத்து வந்து காலம் காட்டும் இடைநிலை. ஓகேவா? அதாவது இறந்த கால இடைநிலை. ஆனா அங்க ஊறுகாயை பிரிக்கும் போது அது வராது. ஓகேவா? விரிநீர். அப்ப காலம் காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைந்து, பெயரச்ச விகுதியும் நமக்கு இல்ல, மறைந்து வரும் பெயரச்சம். ஸ்டில் இது வந்து பெயரச்சமா இருக்குது. அதான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சிம்பிளா சொல்ல போனா வினைத்தொகை என்னன்னா மூன்று காலங்களையும் மறைத்து வரும். ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறிய காய்னு பிரியும். ஓகேவா? அது வந்து ஊறுகாயா ஆல்ரெடி ஊறிடுச்சா இல்ல வந்து ஊறி கொண்டிருக்குதா இல்ல ஊறுமா அப்படின்றது தெரியாது. அதான் வந்து பாத்தீங்கன்னா விரிநீர், விரிந்த நீர், விரியும் நீர், விரிகின்ற நீர் அப்படின்ற மூன்று காலத்தையும் காட்டி வரும். ஓகேவா? மூன்று காலமும் உள்ளுக்குள்ள மறைஞ்சு வருது. அதனாலதான் அதை வந்து வினை தொகைன்னு சொல்லுவோம். ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், கேள் என்னும் வேர் சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. நீங்களே சொல்லிடலாம், வினை எச்சம் ஊ சவுண்ட்ல முடியணும். இது வந்து தொழிற்பெயர், கேட்டன் வினைமுற்று, கேட்ட பெயரெச்சம். மாட்டுங்க.
விழுந்தானை தூக்கி விட்டேன். இத்தொடரில் விழுந்தானை, ஓகேவா, என்னன்னு பாத்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். சோ விழுந்தானை அப்படின்னா ஆக்சுவலா அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு நபர் தான் விழுந்திருப்பார், அப்படிதானே? ஓகேவா, சிறுவனை தூக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவனை பற்றி நமக்கு யாருன்னே தெரியல. கீழே விழுந்துட்டான், விழுதல் அப்படின்னு விழுந்துட்டான் அப்படின்றது ஒரு வினை, விழுந்த வினை, அந்த வினையை வச்சு அவனுடைய பேர் வந்துட்டு விழுந்தவனா தூக்கி விட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. ஓகேவா. நெக்ஸ்ட், உன் என்ற வேர் சொல்லின் வினையச்சம். வினையச்சம்னா ஊ சவுண்ட்ல முடியணும். உண்டு, உண்ட எனது பேரச்சம், உண்டது வினைமுற்று, உண்டல் வந்து தொழில் பெயர். படி என்ற வேர் சொல்லுக்கு வினையால் அணையும் பெயர் படித்தவனை தான் கரெக்ட். இதுல பாருங்க, படித்தார் வினைமுற்று, படிக்கின்றால் வினைமுற்று, படித்து முடித்தான் வினைமுற்று, படித்தவனை. வா என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் வந்தவர், ஆல்ரெடி பார்த்தது. வந்து என்னது வினையச்சம், வந்த என்னது பெயரச்சம், வந்தான் என்னது வினை முற்று. ஓடுக, ஓடு அப்படின்றது ஓடுக வந்து பாத்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்று. ஓடிய அப்படின்றப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயரச்சம், ஓடுதல் தான் நமக்கு வந்து தொழிற்பெயர். ஒடிந்து வராதுங்க, ஒடிந்து விழுந்தது, ஒடிந்து வந்து ஓடுக்கு சம்பந்தமே வராது, இது வந்து வேற, பரவாயில்ல, அது வந்து வினை எச்சம். தேடு, இதோடைய வினை முற்று சொல், வினை வந்து முற்று பெற்று வருகிறது, முடிந்து வருகிறது. தேடினார், தேடிய என்னது பெயரச்சம். தேடி ஈ சவுண்ட் வந்திருக்குது, ஈ ஊ வந்தாலே வினையச்சம். தேடுதல் தொழிற்பெயர். தா என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் தந்தவர். கொஸ்டின் நிறைய வாட்டி ரிப்பீட் ஆகுது. ஓகேவா, வா தா எல்லாமே. படி வினையால் அணையும் பெயர் படித்தவர். ஓகேவா, நான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னேன். வா என்னும் வேர் சொல்லின் வினை எச்சம் ஊ சவுண்ட்ல முடியுது. ஓகேவா, ஈ ஊ சவுண்ட்ல முடிஞ்சுதான் வரும். வந்து வாக்கு வந்து வந்துதான் வரும், வந்தி வராது. ஓகேவா, வந்த என்னது வந்த பெயரச்சம், வந்தான் வினை முற்று. ஓகே, அப்புறம் வந்து வருதல் அப்படின்றது தொழிற்பெயர். ஃபைன். நெக்ஸ்ட் சூழ் என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் சூழ்வார். ஓகேவா, சூழ்வார், சூழ்தல் தொழிற்பெயர், சூழ்ந்த சூழ்ந்து உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை எழுதுக. படித்து வினையெச்சம், படித்த பெயரெச்சம், படித்தல் தொழிற்பெயர், படித்தார், படித்தார் என்னது வினை முற்று, படித்தவர் வினையால் அணையும் பெயர். முடிஞ்சா நான் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு மறக்காது. ஸோ இதான் மொத்தம் இதுல கொஸ்டின். மொத்தம் நான் ஒரு 48 கொஸ்டின் இருக்குது. இதுல வந்து தெளிவாகவே சொல்லிட்டேன், உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த 48 கொஸ்டினையும் நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த 4 கான்செப்டும், எக்ஸ்ட்ரா 2 கான்செப்ட், ஏவல் வினை முற்றா என்ன, வியங்கோள் வினை முற்றா என்ன அப்படின்ற கான்செப்ட் வந்து வினை தொகையும் வந்துருக்குது. ஓகேவா? ஸோ புரியாதவங்க அகைன் ஒரு வாட்டி இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்படியே ஸ்ட்ரைட்டா போயிட்டு எதை பாருங்கன்னா அந்த வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முந்தினது 8th video. So அதையும் நீங்க வந்து பாருங்க. பார்க்கும்போது உங்க டாபிக் கிளியர் ஆயிரும். இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கிட்டத்தட்ட இது 2 டாபிக்லையும் சேர்த்தே ஒரு 6 கொஸ்டின் தான் வரும். ஈஸியா நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? இது வந்து படிக்க தேவையில்லை, ஜஸ்ட் கான்செப்ட் அவ்வளவுதான். நீங்க பொருள் தருக, எதிர்ச்சொல் தருக இதெல்லாம் வந்து படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும். இது அப்படி கிடையவே கிடையாது. ஜஸ்ட் இந்த கான்செப்ட், ஒரு கான்செப்ட் தெரிஞ்சா போதும். நான் பெயர்ஸுக்கு என்ன சொன்னேன், ஆ சவுண்ட்ல முடிஞ்சா போதும். வினையச்சத்துக்கு ஈ இல்லைன்னா ஊ சவுண்ட்ல முடியணும். சில இடத்துல ஈ சவுண்ட்ல முடியும், சில இடத்துல வந்து ஊ சவுண்ட்ல முடியும். ஓகேவா? வந்து அப்படின்னு முடியணும். ஓகேவா? சில இடத்துல பேசி ஈ சவுண்ட்ல முடியும். ஃபைன். அடுத்து வினையால் அணையும் பெயர் நல்லாவே சொல்லிட்டேன். ஒரு வினை அதை செஞ்ச ஒரு ஆளுடைய நபரை மேல தாங்கி வரும். வந்தவர், படித்தவர், சென்றவர், விழுந்தவர், விழுந்தவன். ஓகே அப்படின்னு வரும். விழுந்தோர், அது எப்படின்னா வரும். பெண்ணை குறிக்கலாம், ஆணை குறிக்கலாம், வந்தவள் அப்படின்னு சொல்லலாம். வந்தவள் இதை கொண்டு வந்தாள். வந்தவள் யாருன்னு நமக்கு தெரியாதனால அந்த வினையை செஞ்சவளை வச்சு அவளை சொல்றதுதான் வினையால் அணையும் பெயர். அந்த பெயர் சொல்லுக்கு மாறி வந்துருக்குது. ஃபைன். தொழிற்பெயர் அல் தல்ல முடிஞ்சாலே போதும், ஈஸி. வாழ்க்கை பார்த்துக்கோங்க, வாழ்க்கை அப்படி முடியாது. ஓகே. அப்புறம் எதிர்மறை தொழிற்பெயரும் சில இடத்துல வரும். ஃபைன். வினை முற்று, அந்த வினை வந்து முற்று பெற்றிருக்கும். படித்தார், எழுதினார், ஓடினாள், விழுந்தார், விழுந்தாள், விழுந்தான். ஓகேவா? ஸோ அவ்வளவுதான். இது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சாலே போதுமானது, ரொம்ப ஈஸி. ஃபைனலா இதுல வேணா உங்களுக்கு இதை முடிச்சிடறேன். ஓகேவா? ஸோ இது வந்து ஊ சவுண்ட்ல முடியுது, வினை எச்சம். படித்த ஆ சவுண்ட்ல முடியுது, பெயரெச்சம், எச்சம் எஞ்சி நிக்குது. படித்தல் தொழிற்பெயர், படித்தார் வினை முற்று. இப்ப என்ன, படித்தவர் என்னது, வினையால் அணையும் பெயர். ஓகேவா? ஸோ அவ்வளவுதான். இதுல உங்களுக்கு என்ன டவுட் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்க ஸோ thank you for வாட்சிங். அடுத்த கிளாஸ்ல நாம் சந்திப்போம்.